மக்களே, இன்றைக்கி வீட்டில் தான் இருந்தேன்னு பேர். ஆனால் வந்து இன்றைக்கி நிறைய வேலைகள். இந்த தெருவில் பார்த்தீங்களா, வாசப்படியில் தினமும் வேலைக்கு போகிறதுனால இந்த வாசலை வந்து பராமரிக்க முடியல. வெறும் பில்லு முளைச்சிருச்சு. எப்பயுமே வந்து இதில் நாங்கள் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் இதில் பில்லு முளைக்க முளைக்க மம்தியால் செத்தி எடுத்துகிட்டே இருப்பேன்.
வாமாமா வந்து கொத்து மாமா.
இப்போ வந்து வேலைக்கு போகிறதுனால சரியாக அதை நான் இது பண்ணல. இன்றைக்கி தான் அதை வந்து செத்தி எடுக்க போகிறோம். நான் எப்போவுமே நான் தான் பண்ணுவேன். இப்போ நான் வீடியோ பிடிக்கிறேன்றதால மாமாவை பண்ண சொன்னேன்.
அப்புறம் என்ன எல்லாத்தையும் தான் மடிச்சு கட்டுற? ரெடியாக தான் ஆகிற. வா.
ஏய், நான் போகிறேன் வேலைக்கு.
எங்கே போகிறேன்?
கை கடைக்கு போகிறேன்.
ஓன இந்த பில்லை சேர்த்தி விட்டு போ.
ஏய், இருக்கட்டும், கொஞ்சோண்டு புள்ளி தான் வேணும்.
ஏன் நிறையா இப்போ பில்லு வந்தால் தான் பாம்புக்குமே வந்து படுத்துங்க வந்தால் தான் வந்து கொத்துவா, இல்லைன்னா கொத்த மாட்டியா?
கையால் பிடிக்கிட்டு போ.
கையால் இங்கே வச்சு கையால் வச்சு பிடுங்க சொல்கிறேன். எங்கே கொஞ்சம் நஞ்சமா வருது?
இது வராது.
ஆ, கையால் பிடுங்க சொல்கிறேன். அப்படியே மம்தியால் கொத்தின்னு வா. அப்படியே அந்த பக்கத்து செதுக்கின்னு வா மாமா. அப்படியே அதை மட்டும் பிடுங்க கையால். மீதி அப்படியே செதுக்கு. எப்படி கிடக்குது? நீ தான் சிங்கம். நீ செத்தும் போது ஈஸியாக வர மாதிரி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. 10 நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி செத்து விட்டேன்னா தானே என்ன இந்த மாதிரி தான் வந்து புல் முளைச்சிடும். பாம்பு ஒரு டைம் இந்த சாக்கால இருந்து தான் பாம்பு வந்து மேலே ஏறிச்சு. எப்பா எல்லாம் வலி வீணாகி வச்சுக்கிறேன் நான் வேறு. இது இந்த இடம் க்ளீனாக செடியும் நல்லா அழகாக அரும்புலாம் நிறையா இருக்குது.
பில்லுலாம் பிடுங்கி பெருக்கியாச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பில்லெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குப்பை வண்டி வருது இல்லையா, அவங்க வாரிக்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து ஏற்கனவே மஞ்சள் கனகாம்பரம் வச்சுருந்தேன் அந்த பக்கெட்டில், அது செத்து போச்சு. வாளியில் தண்ணி ஊற்றினா நிற்கலை, அதுக்காக அது செத்து போச்சு. இப்போ வந்து இது என்ன செடின்னா, அஜந்தா டிசம்பர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடியை இந்த வாளியில் இருக்கிற மண்ணெல்லாம் கொட்டி இதில் தான் நம்ம வைக்க போகிறோம்.
இருக்குது.
அது வந்து விதை உளுந்து முளைச்சிது. ஏற்கனவே ஒன்றில் ஒரு பக்கெட்டில் இதில் தான் வச்சுருந்தேன், அது காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இதுலேயும் தண்ணி நிற்க எல்லாமே உடஞ்சதுனால தண்ணி நிற்க முடியாமல் இந்த செடியும் வந்து செத்து போச்சு. அதுலேருந்து விதை விழுந்து அதுவாக முளைச்சிருந்தது. அதை வந்து இந்த பக்கெட்டில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த செடியை பிடுங்கி இந்த பக்கெட்டில் வச்சிட்டேங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பாருங்கள், நிறைய பூ பூக்கும் இந்த செடியில்.
போய்
செடி வச்சாச்சு பாருங்கள். வச்சு இது வந்து வெயில் படுற இடம் தான் இந்த இடம்லாம். அதனால் இங்கேயே வந்து அந்த செடியை தூக்கி இந்த செவத்து ஒட்டா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செவர் ஒட்டா அதை வந்து எடுத்து வச்சிட்டேன்.
அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் கனகாம்பரம் செடி வச்சிருந்தேன் இல்லையா, அதுலேருந்து மண்ணெல்லாம் கொட்டி அந்த மெத்தை படிக்கட்டு ஃபுல்லாக ஒரே மண்ணாக இருந்துச்சு. அந்த மாமா மம்முட்டியால் சுரண்டி தள்ளி விட்டார். நான் எல்லாத்தையுமே பெருக்கி க்ளீன் பண்ணிட்டேன். இந்த உலாந்த மல்லி ஏற்கனவே வந்து தரையில் வச்சுருந்தேன். அது மெத்தை ஃபுல்லாக ஏறி ஒரு 5-6 முழம் பூக்கும் தினமும். அதை வந்து ரோடு போகிறேன்னு சொல்ல எல்லாத்தையும் நோண்டி தள்ளிட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சம் வேர் எடுத்து அந்த பெரிய அன்னக்கூடையில் வச்சுருந்தேங்க. அதுலேருந்து இன்றைக்கி நம்ம பூ பறிச்சிருக்கிறோம். இதே தான் இன்றைக்கி பூத்த பூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.